கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். கரையில்லா நம் ஆண்டவர் இயேசுவின் அன்பை உணர்வோம். பரிசுத்தமான அந்த அன்பை அனுபவிப்போம். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை அன்பு செய்கின்ற இயேசுவின் இதயத்தை உற்று நோக்குவோம். இந்த உலகமே கைவிட்டாலும் நம்மை என்றும் கைவிடாத இயேசுவின் இருதயத்திற்கு நம்மை அர்ப்பணம் செய்வோம். சுயநல அன்பில் சுருங்கி போகிற இந்த உலகத்திற்கு மத்தியில் தன் பேரன்பால் தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுத்த அன்புதான் இயேசுவின் தியாக அன்பு. அந்த அன்பில் இணைவோம். இந்த கல்வாரி பலி அந்த அன்பில் நம்மை இணைக்கிறது. இயேசுவின் அன்பை சுவைக்க நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. இயேசுவின் அன்பர்களாக வாழ நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கிறது. இயேசுவின் அன்பை சுவைக்கின்ற அனுபவிக்கின்ற ஒரு மனிதரால் தான் இயேசுவின் அன்பை பிறருக்கும் பகிர்ந்தளிக்க முடியும். பிறரோடு அதே அன்பில் நிலைத்திருக்க முடியும். எனவே உண்மையான அன்பாகிய இயேசுவின் அன்பை உணர்வோம். அந்த உண்மையான அன்புக்கு சாட்சிகளாக நீங்களும் நானும் வாழ்வோம். ஆமென்.